ஹலோ வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் வந்திருக்கிறது Zero Point Lakshmi. ஸோ இந்த இடத்துல நிவின் குமரன் எல்லாத்துக்குமே உண்மை தெரியுது, பாட்டி மூலமாக தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்ட்டு. அதை இவங்க காவேரிக்கிட்டையும் ஓப்பனாக பேசும்போது காவேரி ஒரே வார்த்தை சொல்கிறது என்னென்னா, விஜய் நிம்மதியாக இருக்கட்டும். எப்படிங்க நிம்மதியாக இருப்பாங்க? பிடிச்சவங்களோட இருக்கிறது தானே என் வாழ்க்கையோட நிம்மதி. அதுவும் குழந்தையோடு இருக்காங்கன்னு தெரிஞ்சு விஜய் எப்படி நிம்மதியாக இருப்பார்? ஒன்றும் புரியல. ஸோ கோவித் தான் இந்த இடத்துல, வேறு வழியே இல்லை. நம்ம புலம்பி என்ன ஆக போகுது? அதை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். சரி, சீரியல் பார்க்குறோம், இதுதான் நடக்குது அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டு தான் போகணும். டேரக்டரும் சொல்லிட்டாரு தௌசண்ட் எபிசோட்ஸ்க்கு இதெல்லாம் போய் தான் ஆகும் அப்படின்ட்டு. அதனால் நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வந்துட்டேன். நீங்கள் வருவீங்களா இப்போ அப்படிங்கிறது தெரியல. கொஞ்ச நாள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மனசு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். சிலருக்கு இப்போவே வந்திருப்பீங்க. சரி, இதுக்கு மேலே அப்படிங்கும்போது பசு வந்து வெளியில் வராரு. எஸ், நம்ம கேட்குற கேள்வி தான் அவங்க டைலாக்ல கேட்டுறாங்களே, விஜய் வரதுக்கு மட்டும் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, பசு எப்படி சீக்கிரம் வராரு அப்படிங்கிற பாயிண்ட்டை நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி டைலாக்ஸ்லேயே அங்கே பேசி முடிச்சிட்டாங்க. அதுவும் ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. சரி, பசு வராரு, அங்கே அவரோட சீனை காட்டுறாங்க. சரி, கொஞ்சம் வருத்தமாக தான் எரிச்சலாகவே இருக்குது அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லை, அந்த எரிச்சலுக்கு நாளைக்கு விஜய் கிட்ட வாங்கி கட்டுவார், ரெண்டு உத உதைக்க போகிறாரு. ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்ட்டு பார்த்துருப்போம். இது எல்லாமே ஆல்ரெடி லைவ்ல ராகினி அண்டு காவேரி வரப்போ சித்தியும் இருந்திருந்தாங்க. அன்றைக்கி ஏதோ ஒரு நம்ம என்ன நினச்சோம், ப்ரெக்னன்சி ரிவீல் ஆட்டுறக்குன்னு ஈன்னு நானே சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் மனசுக்குள்ளே. இப்போ பார்த்தா புஷ்ஷுன்னு போயிடுச்சு. ஸோ இந்த ப்ரெக்னன்சி ரிவீலுங்கிறது இப்போதைக்கு வராதாட்டிருக்கு. நிவினை தாண்டி அங்கே காவேரி வீட்டில் யாருக்கும் தெரியாது, ரைட்டா? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நிவின் கிட்ட அப்படியே ஒரு பிரம்மாஸ்திரம் இருக்குது. பாட்டி இன்னைக்கு அந்த வயிறு பெருசாக இருக்குங்கிற விஷயத்த கூட ஈஸியாக கொண்டு போயிட்டாங்க. நான் சொன்னேன் இல்லை, அதெல்லாம் ரொம்ப ஆசையெல்லாம் படக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாதுன்னு. ஆனால் ஒரு நாளைக்கு இப்படியே வயிறு தெரியறது, இன்க்ரீஸ் ஆகிறதுங்கிற ஒரு பாயிண்ட் வரும்ல, வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் கோ வித் ஃப்ளோ. நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வந்து விஜய் பசு அட்டாக் பண்ணுற சீன் இருக்கும். லெட்ஸ் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.